இயற்கை மருத்துவத்துல பல சிகிச்சைகள் நம்மளுடைய கட்டோட ஹெல்த்தையும் மெயின்டைன் பண்ணும். அதுல முக்கியமா சொல்லக்கூடியது மண் சிகிச்சை. இந்த மண்ணுல இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த தன்மையும் அதுல இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ், அதுவும் குறிப்பா இந்த சல்ஃபர் இருக்கிறதுனால இது நம்ம வயிறு பகுதியில் அப்ளை பண்றதுனாலையும் அதே நேரத்துல உடல் முழுக்க நம்ம அப்ளை பண்றதுனாலையும் இது நம்மளுடைய கட்டோடைய ஹெல்த்தையும் மெயின்டைன் பண்ணும். நம்ம வயிறுல பேக் மாதிரி நம்ம போடும்போது இது சோலார் பிளெக்சஸ்ல உங்களுக்கு அந்த ஒரு கூலிங் எஃபெக்டை மெயின்டைன் பண்ணும். ஸோ அதுவே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த கட் பிரெயின் ஆக்சஸ்ல இருக்கக்கூடிய அந்த பிரெயினோடைய எக்ஸைட்மெண்ட்டை, அந்த ஹார்மோன் ரெகுலேஷனை ரெகுலேட் பண்ணுது. நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் லெவலை குறைக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் இது நம்ம ரிசர்ச் பண்ணி ஸோ எந்த அளவுக்கு இந்த மாதிரி மட் பேக் வந்து ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்குது அப்படின்றத பற்றி நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னாக்கா அவங்களுடைய ஸ்லீப் சைக்கிளை இன்க்ரீஸ் பண்ணுது, அவங்களுடைய குறிப்பாக அந்த கட்டோட ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுது. அந்த ரீகர்ஜிடேஷன் GERDன்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா இது பிரச்சனையில தான் நம்ம இருக்கோமா அப்படின்னு தெரியாமையே நம்ம நிறைய பேர் இருக்கோம். ஸோ இவங்க எல்லாருமே என்ன காரணம்னா இப்படிப்பட்ட ஆரோக்கியமற்ற உணவுகளை எடுத்து நம்மளுடைய கட்டோட ஹெல்த் இல்லாம இருக்கிறது தான் ஒரு காரணமாவே இருக்கு. இந்த மண் சிகிச்சை நம்ம எடுக்கும் போது அவங்களுக்கு அந்த கூலிங் எஃபெக்ட்னால ஸோ இது நமக்கு பாராசிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷனை கொடுக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கார்டிசால்ன்ற சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை குறைக்குது. அதே நேரத்துல நமக்கு என்டோர்ஃபின்ற ஹார்மோனை ரெகுலேட் பண்ணி கொடுக்குது. இந்த மண் சிகிச்சையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல குறிப்பா நம்ம வந்து கள்ளி மண்ணை வந்து, ஏன்னா நமக்கு அது ரொம்ப ஈஸியாவே கிடைக்கும். மண் சிகிச்சையில நிறைய டைப் ஆஃப் மட் இருக்கு. அது ஒவ்வொரு நோய்க்கு வந்து ஒவ்வொரு விதமான மண்ணை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுல ரொம்ப காமனா யூஸ் பண்றது என்ன அப்படின்னாக்கா கள்ளி மண். இந்த கள்ளி மண்ணை நல்லா தூசெல்லாம் எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெயில்ல நல்லா காய வச்சு ஒரு 2 நாளைக்கு அதை காய வச்சிடணும். அதுல இருக்கக்கூடிய அந்த ஃபைன் பவுடரை மட்டும் எடுத்து அதை நல்லா தண்ணியை விட்டு பேஸ்ட் ஆக்கி மூன் லைட்ல, அதாவது நிலா வெளிச்சத்துல அதை நம்ம வச்சுட்டு மறுநாள் அதை ஜஸ்ட் ஒரு கை ஃபுல்லா எடுத்து நீங்க டைரக்டா வயிறுல பூசிட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நீங்க அதை வாஷ் பண்ணாலே இது நம்மளுடைய கட்டோடைய ஹெல்த்தை நல்லாவே மெயின்டைன் பண்ணும். இதை நம்ம பேக்காக தான் போடணும்னு அவசியம் இல்லை, டைரக்ட் அப்ளிகேஷனாகவும் போடலாம். இதை நம்ம பூசிட்டு ஆனால் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து இதை வெயில்ல கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆனோம் அப்படின்னா சூரிய வெளிச்சத்தோடைய இம்பேக்டும் சேர்ந்து நமக்கு இது நம்மளுடைய கட்டை வந்து மெயின்டைன் பண்ணும். இந்த மண் சிகிச்சையோட சேர்த்து நம்ம மசாஜ் சிகிச்சையும் ஒரு சில அரோமா ஆயிலை யூஸ் பண்ணி பண்ணும்போது எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸும் இருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா rosemary oil, tea tree oil, lavender oil, இந்த 3 ஆயிலோடைய காம்பினேஷனில் நம்ம வந்து வயிறு பகுதியில் இதை நல்லா நம்ம மசாஜ் நம்ம பண்ணும்போது இது நம்மளுடைய கட்டோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணும். ஸோ அப்போ உடல் அமிலத்தன்மையை இல்லாம பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு நோய் வரும்போது நம்ம பாடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அசிடிக் ஆயிடும். ஸோ அப்போ அது என்ன பண்ணுவோம்னாக்கா, நம்ம அமிலத்தன்மையை குறைக்கும் போது தான் நம்மளுடைய குட் பாக்டீரியா லெவலையும் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். நிறைய நம்ம இந்த மைக்ரோபயோம் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மைக்ரோபயோம் வந்து ஈவன் உணவு விஷயத்துல இப்படி ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக் மட்டும் இல்லாம நம்ம நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்றது மூலயமாவும் நம்மளுடைய மைக்ரோபயோமை மெயின்டைன் பண்ணலாம். ரீசெண்டாக ஒரு கேஸை வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 42 நாள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு 11 சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய உடல் எடை பாத்தீங்கன்னாக்கா 120 கிலோ இருந்துச்சு. அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு, பிபி இருந்துச்சு, சுகர் இருந்துச்சு, உடல் பருமன் அதிகமா இருந்துச்சு, அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் சொல்லக்கூடிய பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அது இல்லாம ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாமே இருந்தது. இந்த 42 டேஸ்ல முக்கியமா நாங்க வந்து அவங்களுக்கு செக் பண்ணது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கட் பாக்டீரியா தான். ஸோ அதை வந்து நம்ம அவங்களுடைய உணவு, இயற்கை உணவு, நம்ம அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரியில நோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை உணவு தான் தருவோம். ஸோ அந்த உணவை வந்து அவங்களுக்கு 42 நாள் கொடுத்து, இது கூட இந்த மாதிரி மண் சிகிச்சை, மசாஜ் சிகிச்சை, அரோமா சிகிச்சை, அக்குபங்சர் சிகிச்சை இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய கம்ப்ளீட் மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முன்னாடி பண்ண செக்கப்புக்கும் ப்ரீவிய அடுத்து போஸ்டில் நம்ம பார்க்கும்போது ஒரு டிராஸ்டிக் சேஞ்சஸ் இருந்துச்சு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் கம்மியாயிருச்சு. இந்த கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ல அவங்களுடைய மெடிசனை நிறுத்திட்டோம். சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் அவங்களுடைய கொலஸ்ட்ரால் கம்மியாக இருந்தது. ஃபேட்டி லிவர் கிரேட் 2ல இருந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபேட்டி லிவரே சரியாக இருந்துச்சு. தைராய்டோடைய ஃபங்க்ஷன் கம்மியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வெயிட் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 kg வந்து அவங்க லாஸ் ஆயிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயம் இயற்கை மருத்துவத்தில் நிறையவே இருக்கு. இது இலவசமாகவும் உங்களுக்கு கிடைக்குது.